ஹாய் வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது சசிகலா அணிக்கு அதிர்ச்சி, தீவிர ஆதரவாளர் வெண்மதி திடீர் விலகல், காரணம் என்ன தெரியுமா? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு காரணமாக சசிகலா ஒரு தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் அவரது தீவிர ஆதரவாளராக கருதப்படும் வெண்மதி சசிகலாவின் அணியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்க மூத்த தலைவர்கள் சிலர் தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றனர்னே சொல்லலாம். இந்த முயற்சிக்கு சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த மூவரையும் கட்சியில் இணைப்பதற்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வர்றாருன்னே சொல்லலாம். இதனால் அதிமுகவில் தொடர்ந்து குழப்பம் நீடித்து வருகிறது. இப்படியான அரசியல் சூழலில் சசிகலாவின் நெருங்கிய ஆதரவாளரான வெண்மதி திடீரென அவரது அணியிலிருந்து விலகுவதாக தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் சசிகலா பின்வாங்குவதே இதற்கு முக்கிய காரணம் என்று வெண்மதி கூறியுள்ளார். இந்த அதிருப்தி காரணமாகவே கடந்த சில மாதங்களாக அவர் சசிகலாவுடன் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை தவிர்த்து வந்ததாக தெரிகிறது. நெல்லை மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் முன்னாள் இணைச் செயலாளராக இருந்த வெண்மதி சசிகலா செல்லும் இடமெல்லாம் அவருடன் பயணிப்பவர். குறிப்பாக 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சசிகலாவின் செய்தியாளர் சந்தித்த போது வெண்மதி கொடுத்த முகபாவனைகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்ததுனே சொல்லலாம். அந்த சந்திப்பில் சசிகலாவின் பேச்சை விட வெண்மதியின் ரியாக்ஷன்கள் அதிகம் பேசப்பட்டு வருகிறதுனே சொல்லலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.